நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணுறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய இரண்டு மாடுகளுமே வந்து பல் சேர்ந்த மாடுகள்ங்க. ரெண்டுமே வந்து கைக்கறவை மாடுகளாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இரண்டுமே வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு மாட்டோட ஒரு நாள் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எம் கல்லுப்பட்டிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டு மாடும் வந்து சேர்த்து விலை வந்து எழுபதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டு கைக்கறவை மாடுகள்ங்க. ஒரு நாளைக்கு வந்து இரண்டும் சேர்த்து பதினைந்து லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து எழுபதாயிரம் சொல்லிக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எம் கல்லுப்பட்டிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.